நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஷஹில் முகமட். பேருவளையில் சிறப்பாக நடைபெற்ற நூல் வெளியீடு மற்றும் ஸீரா மாநாடு. பேருவளை சீனன்கோட்டை நாலேஜ் ஃபோரம் மனாரத் மகளிர் அமைப்பு இணைந்து ஏற்பாடு செய்த இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கை சரிதையை விளக்கும் ஸீரா மாநாடு மற்றும் பேருவளை ஜாமிய நலிமியா கலாபீட சிரேஷ்ட விரிவுரையாளர் அஸ் சைஹ் கலாநிதி அரஃபாத் கரீம் நலிமி அவர்களினால் எழுதப்பட்ட அல் குர்ஆனிய வாழ்வை சுமந்த இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற நூல் வெளியீட்டு வைபவம் பேருவளை சிமிச் மண்டபத்தில் மூன்றாம் திகதி மாலை சிறப்பாக நடைபெற்றது. சீனன்கோட்டை பள்ளி சங்க தலைவரும் ஜாமியா நலிமியா கலாபீட நிர்வாக சபை உபத்தலைவருமான ஏ எச் எம் முக்தார் ஹாஜியார் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மலேசியா சர்வதேச இஸ்லாமிய பல்கலைக்கழக பேராசிரியர் கலாநிதி தாவூத் அப்துல் மலிக் யஹியா அல் ஹிதாபி பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். சீனன்கோட்டை பாசியா பெரிய பள்ளிவாசல் இமாம் மௌலவி எம் என் எம் மிஸ்பாஹ் பாசியின் கிராத்துடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் விழா Seenankottai China fort knowledge forum தலைவர் ஏற்பாட்டுக்குழு தலைவர் அஷேக் மக்கி மன்சூர் நலிமி வரவேற்புரை நிகழ்த்தினார். கண்டி வடதெனிய ஹதீஜத்துல் குப்ரா மகளிர் கல்லூரி சிரேஷ்ட விரிவுரையாளர் அஷேக் எம் நவாஸ் சனூர்தீன் எம்ஏ நூல் விமர்சனம் செய்தார். அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் பொருளாளர் கலாநிதி அல்ஹாஜ் ஏ அஸ்வர் அசாஹிம் அல் அஸ்ஹரி முஸ்லிம் அல்லாத ஆய்வாளர்களின் பார்வையில் இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பிலும், கொழும்பு மெஸ்காத் ஆராய்ச்சி நிறுவன பணிப்பாளர் உஸ்தாத் எம் ஏ எம் மன்சூர் மாற்றுமத சகோதரர்களுடன் இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பிலும் உரையாற்றினார். பிரதம அதிதியான பேராசிரியர் கலாநிதி தாவூத் அப்துல் மலிக் யஹியா அல் கிதாபி முக்கிய உரை நிகழ்த்தினார். கலாநிதி ஷேக் அரஃபாத் கரீம் நலிமி அல் குர்ஆனிய வாழ்வை சுமந்த இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற நூலை சிறப்பாக எழுதியுள்ளதை பாராட்டி பேசினார். அத்தோடு இலங்கையில் இவ்வாறான ஸீரா மாநாட்டில் பங்கு பெற்ற கிடைத்தமையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்துள்ளார். கலாநிதி அரஃபாத் கரீம் நலிமி பிரதம அதிதியாக பேராசிரியர் கலாநிதி தாவூத் அப்துல் மலிக்கிடம் நூலின் பிரதியை வழங்கி வெளியிட்டு வைத்துள்ளார். விழாவிற்கு முன்னதாக பெண்களுக்கான விசேட சொற்பொழிவும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. பெண் ஆளுமை உலகத்தில் இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பில் அஷேக் எம் ஏ அனஸ் முகமது சொற்பொழிவாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
சீனன்கோட்டை மனாரத் மகளிர் அமைப்பின் தலைவி நசீலா மசூர் மின்ஹான் உட்பட அதன் உறுப்பினர்கள், சைனா ஃபோர்ட் நாலேஜ் ஃபோரம் உறுப்பினர்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுஃப் ஹக்கீம், களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பேருவளை அபிவிருத்தி குழு தலைவருமான சந்திம ஹெட்டியாராச்சி, பேருவளை நகரபிதா மவாசிம் அஷாஹிர், பேருவளை பிரதேச சபை தலைவர் ஃபைஷா நசர்,
அவர்களை விமர்சன பார்வையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால்.
பேருவளை பிரதேச சபை தலைவர் ஃபைசா நைஷர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் எஸ் எம் அஸ்லம் ஹாஜியார், அல்ஹாஜ் மர்ஜான் ஃபலீல், மேல்மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்களான இஃப்திகார் ஜமீல், எம் எம் அம்ஜாத், பேருவளை நகரசபை எதிர்க்கட்சித் தலைவர் அசாம் ஃபலீல் உட்பட நகரசபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள், ஜாமியா நலிமியா கலாபீட சிரேஷ்ட விரிவுரையாளர்களான அஷேக் எஸ் எச் எம் ஃபலீல் நலிமி, அஷேக் சி அய்யூப் அலி நலீமி உட்பட கலாபீட விரிவுரையாளர்கள், அல்ஹாஜ் காமில் நலீம் உட்பட ஜாமியா நலிமியா கலாபீட நிர்வாகிகள், ஹலிஃபத்து சாதுலிலான மௌலவிகள் M I M Rafiq Fahji, M S M Fairoz Fahji, M I M Farooq Makki உட்பட உலமாக்கல், புத்திஜீவிகள், சீனன்கோட்டை பள்ளி சங்க இணையச் செயலாளர் எம் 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 சிஹாப் ஹாஜியார் உட்பட உறுப்பினர்கள், மருதானை மஸ்ஜிதுல் அப்ரார் பள்ளிவாசல் நிர்வாகிகளான அத்தாவுல்லா அபுபக்கர் ஜாபிர் முகமது உட்பட சமூக நல இயக்கங்களின் பிரதிநிதிகள், எழுத்தாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் உட்பட பெருமளவிலானோர் கலந்து கொண்டனர். அல்ஹாஜ் அக்பர் ஹாசிம் நன்றியுரை நிகழ்த்தினார். இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முகபத் ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் பி எம் முக்தார்.